வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூருடைய திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார இனத்தலத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி இருபத்தி மூன்று அழகெறிந்த சந்திர என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடிகளும் குன்றக்குடி அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 அரோகர. முருகாச்சரணம். குன்றக்குடி சண்முகநாத பெருமாளுக்கு அரோகரா. இப்போ இந்த குன்றக்குடி தலத்தோட திருப்புகழ் பாடல்களை பழனியாண்டவன் பெருங்கருணையோடும் பேரருளோடும் நாம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறோம். இது ராமநாதபுரம் மாவட்டம் காரைக்குடி போக வேண்டிய இடத்திலிருந்து மேற்கே ஏழு மைல் தொலைவில் இருக்கு. திருப்பத்தூருக்கு கிழக்கு ஏழு மைல், தேவகோட்டைக்கு மேற்கே பதினஞ்சு மைல். இது மயூரகிரின்னு ஒரு இன்னொரு பேரையும் பெறுகின்ற அற்புதமான தலம். மலை சிறிது வலம் வரலாம். சுவாமி ஆறு திருமுகங்களோடு மிக அற்புதமான சொல்ல உண்ணா பேரழகோடு மிளிர்வார். முருகனடியார்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலங்கள் இதுக்கு நிச்சயமான ஒரு தலம். இதற்கு தலபுராணம் உண்டு. இந்த தலத்துக்கு பாடப்பெற்ற தொகுக்கப்பட்ட பாடலோடு இன்னொரு பாடலையும் சேர்த்துக்கலாம், பொது பாடலையும். அது ஒரு அதுவும் இந்த பாடல் இந்த தலத்துக்கான பாடல் என்று சேர்த்துக் கொள்ளப்படும். அது நம்ம வரும்போது பார்ப்போம். இப்போ இந்த குறிப்பிட்ட இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடல் வந்து பெண்களால் வரும் துயரற பாடப்பெற்ற பாடல். முருகா மாதராசையை விட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனன தந்த தந்த தனதான் என்ற சந்தக்குடிப்பினுடைய பாடல். அழகிருந்த சந்திர முகவடம் கலந்த அமுத புஞ் அமுத புஞ்ச இன்சொல் மொழியாலே அடித்துவண்ட தண்டை கல்லில் எனும் சிலம்போடு அணிசதங்கை கொஞ்சு நடையாலே சுழியறிந்து நெஞ்சு சுழல நஞ்சு அணைந்து தொடும் இரண்டு கண்கள் அதனாலே துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயரை என்று ஒளிந்து விடுவேனோ. எழுது கும்பகன் பின் இளைய தம்பி நம்பி எதிரடைந்து இறைஞ்சல் புரிபோதே இதம் மகிழ்ந்து இலங்கை அசுரர் அந்தரங்கம் மொழிய வென்ற கொண்டல் மருகோனே. மழு உகந்த செங்கை அரண் உகந்து இறைஞ்ச மனு இயம்பி நின்ற குருநாதா வளமிகுந்த குன்றநகர் புறந்து துங்கமலை விளங்க வந்த பெருமாளே. அழகெறிந்த சந்திர முகவடம் கலந்த அமுத புஞ்ச இன்சொல் மொழியாலே அழகு வீசும் நிலா போன்ற முகவட்டத்தினின்றும் முகமண்டலத்தினின்றும் அமுதம் போன்ற திரண்ட இனிய உரை பேச்சினாலே அடித்துவண்ட தண்டை கலில் எனும் சிலம்போடு அணி சதங்கை கொஞ்சி நடையாலே பாதத்திலே நெளிந்து கிடக்கும் தண்டை கலீல் என ஒலிக்கும் சிலம்பு அழகிய சதங்கை இவைகள் கொஞ்சி ஒலிக்கின்ற நடையாலே சுழியறிந்து நெஞ்சு சுழல நஞ்சணிந்து தொடும் இரண்டு கண்கள் அதனாலே அதாவது சுழி எரிந்து நெஞ்சு சுழல, நெஞ்சு சுடி எரிந்து சுழல, நெஞ்சகமானது நீர்ச்சுழி போல சுழல்கை உற்று சுழல, பிடத்தை கலந்திருக்கின்ற இரண்டு கண்கள் அவைகளாலே கண்களாலே நான் கலக்கமுற்று துணை நெருங்கு கொங்கை மருவுகின்ற பெண்கள் துயரை என்று ஒளிந்து விடுவேனோ. ஒன்றோடு ஒன்று இணைந்து நெருங்கும் கொங்கையுடைய பெண் மயக்க துயரை, அதாவது காமத்துயரை என்று ஒளிந்து விடுவேனோ அருகிலேனையா அப்படிங்கிறபடி சொல்றார். முதல் பதிவு. இரண்டாவது பதிவு போறார். என்ன? எழுது கும்பகன் பின் இளைய தம்பி நம்பி எதிரடைந்து இறைஞ்சல் புரிபோதே இதம் மகிழ்ந்து இலங்கை அசுரர் அந்தரங்கம் மொழிய வென்ற கொண்டல் மருகோனைங்கிறார். எழுது அடைக்கலம் புக எழு இந்து எழுந்து எழுதுங்கிறதான் ஏ எழு இந்து. கும்பகர்ணனுடைய இளைய தம்பியாகிய விபீடன் ஸ்ரீராமரின் திருவருளில் வைத்த நம்பிக்கையோடு ஸ்ரீராமபிரானுடைய எதிரில் வந்து சேர்ந்து வணங்கின பொழுதே, வணங்கிய அந்த சமயத்திலேயே இதயம் மகிழ்ந்து, அல்லது இனிமையுடன் மகிழ்ந்து இலங்கையில் உள்ள அசுரருடைய ரகசியங்களை எடுத்துரைக்க வெற்றி பெற்ற மேகவர்ணனாம் ஸ்ரீராமருள், அதாவது திருமாலின் மருகனே. மழு உகந்த செங்கை அரண் உகந்து இறைஞ்ச மனு இயம்பி நின்ற குருநாதா. மழுவை அதாவது பரசு கோடாலி மகிழ்ச்சியோடு ஏந்தும் திருக்கரத்து அரண் சிவன் மகிழ்ச்சியோடு வணங்க பிரணவ மந்திரத்தை உபதேசித்து நின்ற குருநாதனே. வடமிகுந்து வடமிகுந்த குன்றநகர் புறந்து துங்க மலை விளங்க வந்த பெருமாளே. வளப்பம் மிக்க குன்றநகரில் ஊரை காத்து அங்குள்ள பரிசுத்தமான மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, பெண்கள் துயரை என்று ஒழிந்து விடுவேனோ அப்படின்னு இணக்கமா முருகப்பெருமான் வேண்டுகிறார். எழுது கும்பகன்கிறார். கும்பகன் பின் இளைய தம்பினா கும்பகர்ணன் தம்பியாகிய விபீடன். அடுத்தது இலங்கை அசுரர், இலங்கை அசுரர் அந்தரங்கம் மொழிய. இலங்கை அசுரர் அந்தரங்கம்னா இலங்கை அசுரருடைய அந்தரங்களை ஸ்ரீராமர் கேட்க விபீடனர் கூறினார். கம்பராமாயணத்துல இலங்கை கேள்விப்படத்துல வருது. ஆர்கலி இலங்கையின் அரணும் அவ்வழி வார் கெழு கனை கடல் அரக்கன் வன்மையும் தார்கெழு தானையின் அளவும் தன்மையும் நீர்கெழு தன்மையாய் நிகழ்த்துவாய் என்றான். அடுத்தது மனு வியம்பி நின்றார் குருநாதா. மனுனா மந்திரம். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல துயரை என்று ஒழிந்து விடுவேனோன்னு கேட்கிறார். ஆசை மூணு வகைப்படும். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. மண்ணாசையும் பொன்னாசையும் மனிதனுக்கே உரியவை. மற்ற பெண்ணாசை புழு முதல் சகல சகல உயிர்களுக்கும் உண்டு. தேவரும் முனிவரும் பெண்ணாசையால் தான் பேதுற்றாங்க. இந்திரனும் சந்திரனும் பெண்ணாசையால பெருமை கொண்டு போனாங்க. ஆகவே பெண்ணாசை இறைவனுடைய திருவருள் துணையால அந்த ஞான வழியால விளக்கணும். அதனால் சுவாமிகள் என்று விடுவேனோ இன்னு இங்க வேலவன்ட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறார். எழுது கும்பகன் பின் இளைய தம்பி. எழுந்துங்கிற சொல் தான் சந்தத்தை நோக்கி எழுதுன்னு வந்தது. விபீஷணன் அண்ணனை காட்டி கொடுத்த சகோதர துரோகின்னு சில குறை கூறுவாங்க, அது பிழை.
நல்லா புரிஞ்சுக்கணும் சார். விபீஷணர் ராவணன் இனிது வாழ வேண்டும் என்று அறிவுரை பல பகர்ந்தான். அவர் ராவணனை பார்த்து கூறும் ஒரு இனிய பாடல் என்ன? எந்தை நீ யாயும் நீ எம்முன் நீ உயர் வந்த அணை தெய்வம் நீ மற்றும் முற்றும் நீ இந்திர பெரும்பதம் இழக்கின்றாய் என நொந்தன ஆதலால் நுவல்வதாயினேங்கிறார். அண்ணா, எனக்கு தாய் தந்தை தமையன் தெய்வம் எல்லாம் நீதான், இந்திரனுக்கும் எய்தா இனிய பதத்தை இழக்கின்றாய்னு உள்ளம் உழைந்து உரு உரைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய அறிவுரை ராவணன் கேட்டிருந்தா அவன் அணிந்திருக்கவே மாட்டான். அதாவது முறைக்காய்ச்சல் உடையானுக்கு கற்கண்டு கசப்பது மாதிரி விபீஷணர் கூறிய இன்னுரைகள்லாம் அவனுக்கு கசந்தது. அவரை வாழ்கொண்டு வெட்ட போனான். விபீஷணர் அவனை துறந்து தென்கடற்கரையில் அமர்ந்துள்ள ராமணனை ராமரை சரணாகதி அடைந்தார். இவரை ராவணன் தம்பின்னு சொல்லாம கும்பகர்ணன் தம்பின்னு சுவாமிகள் குறிப்பிட்டார். ஏன் ஆராய்ந்து பாருங்க சார், ரொம்ப முக்கியமான கருத்தை இங்க சொல்றாரு. ராவணன் தம்பின்னு சொல்லவே இல்லை, கும்பகர்ணனுக்கு பின்னுங்கிறார். கும்பகர்ணன் தம்பிங்கிறார். ஏன் சார்? கும்பகர்ணன் உள்ளத்தால் உயர்ந்தவன் சார். தம் தமையனுக்கு பலமுறை நீதிநெறி இழுத்து இழுத்து சொன்னான். ஆசையில் பரதாரம் அவை அஞ்சிரை அடைப்போம் மாசில் புகழ் காதல் உருவேம் பழமை கூற பேசுவது மானம் இடைபேணுவது கர்மம் கூசுவது மானுடரை நன்று நம் கொற்றம்னா. ஆனதோ வெஞ்சமம் அளவில் கற்புடை ஜானகி துயர் இன்னமும் தீர்ந்தில்லையோ வானமும் வையமும் வளர்ந்த வான்புகழ் போனதோ புகுந்ததோ பொன்றும் காலமேன்னா. இப்படி இனிய அறிவுரை கூறி போர் மூண்டு விட்டபடியால் தமையனுக்காக போர் புரிந்து உயிரை தியாகம் புரிந்தவன் கும்பகர்ணன். அதனால கும்பகர்ணனுடைய தம்பிங்கிற விபீஷணன் இதை மகிழ்ந்து, இதய மகிழ்ந்துன்னு சொல்றேன், இதை மகிழ்ந்துன்னு வந்தது அன்றி இதமாக மகிழ்ந்ததுன்னு அதை சொல்லலாம், அதுக்கும் இடம் உண்டு. அடுத்தது இலங்கை அசுரர் அந்தரங்கம் மொழியங்கிறார். அதாவது வீடணன் அடைக்கலம் புகுந்ததுக்கு பின்பு ராமர் அவரை பார்த்து ஆர்கலி இலங்கையின் அரணும் அவ்வழி வராகெழு கனைகடல் அரக்கன் வன்மையும் தார்கெழு தானையின் அளவம் தன்மையும் நீர்களு தன்மையாய் நிகழ்த்துவாய் என்றான். இப்படி ராமர் இலங்கை வாழ் அசுரருடைய அளவையும் ஆற்றலையும் கூறுமாறு வினாவரர். விபீஷணன் அனைத்தையும் விவரமாக சொல்றான். அதை சொல்றார். அரண் உகந்து இறைஞ்ச மனு விளம்பி நின்ற, மனுனா மந்திரம், அரண்னா பாவங்களை போக்குபவர். ஹரஹர என்ற நாமம் எங்கே ஒலிக்கப்படுகிறதோ அங்கே துயரம் அகன்று விடும். எல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துயர் தூர் தீர்கவே என்பார் திருஞான சம்பந்த பெருமான். அதான் இங்கே குருநாதர் அப்படி கொண்டு வர்றார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரைனா, குன்றக்குடி மேவும் குருபரா மாதர் ஆசையை விட அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாச்சலம் முருகா முருகா முருகா. பழனி ஆண்டவருக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோரா. முருகாச்சலம்.